தேசிய காங்கிரஸ் தலைவரும் முன்னாள் அமைச்சரும் இந்நாள் அக்கரைப்பற்று மாநகர சபை தலைவருமான அத்தாவுல்லாவும் முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீமும் ஒன்றாயிருக்கும் வீடியோக்கள் இந்த நாட்களில் வைரலாகி கொண்டிருக்கின்றன. இது தவிர இப்போதைக்கு முஸ்லிம் காங்கிரஸில் இருக்கும் ஹிஸ்புல்லா, ஹக்கீம் மற்றும் அத்தாவுல்லாவுடன் எடுத்திருக்கும் போட்டோ ஷூட்டுகளும் சமூக ஊடகங்களில் பிரபல்யம் அடைந்திருக்கின்றன. முஸ்லிம் காங்கிரசின் தொடர் பின்னடைவுகளால் சலனமுற்றிருக்கும் போராளி கண்மணிகள் இதையெல்லாம் கண்டதும் திடீர் புத்துணர்வு பெற்று கிழக்கு வெளுக்கிறது, வானம் சிவக்கிறது, தென்றல் காற்று வீசுகிறது என்றெல்லாம் எழுதி கவிஞர்களாக மாறி புலகாங்கிதம் அடைந்து பூத்தூவி மகிழ்ந்திருக்கிறார்கள். இன்று டிசம்பர் பனிரெண்டாம் திகதி. பக்த கோடிகளும் பேரபிமான விசுவாசிகளும் இதுவரை பாடி தீர்த்த மாதிரியே ஆயிரம் விளக்குடன் ஆதவன் எழுந்து வந்து விட்டான் போல இருக்கிறது. இனிமேல் ஆயிரம் விளக்கு முடிய நாளை நமதே என்ற எம்ஜிஆர் பாட்டை சிறிது மாற்றி இன்று நமதே என்று பாடலாம். தலைவர் Rauff Hakeem கலைகள் இலக்கியங்களில் தீவிர பற்று கொண்ட ஒருவர். ஆகவே இது பற்றி அவர் கவனம் எடுக்க வேண்டும். காரணம், இப்போதைய நிலைமையில் எதிரும் புதிருமாயிருந்த அத்தனை ஆசாமிகளும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள் போலவே விளங்குகிறது. மிக அண்மையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முஷர்ரஃபும் முஸ்லிம் காங்கிரஸில் இணைந்து கொண்டார். ஆக மீண்டும் வட சென்னை மொழியில் உங்களுக்கு சொன்னால் செந்தில், குணா, வேலு, ராஜன் எல்லோரும் இணைந்து விட்டார்கள். இனி சத்திய ஜோதி Rishad Bathiudeen இந்த கூத்தில் இணைந்தால் எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை என்று மேலதிகமாய் இன்னொரு பாட்டையும் சேர்த்து விடலாம். உண்மையில் இந்த திடீர் பாச பிணைப்புக்கு காரணம்தான் என்ன? வெள்ளம் போல ஒற்றுமை இப்படி கரை புரண்டோடும் அளவுக்கு நாட்டில் என்ன நடந்து விட்டது? அடுத்த வாரம் உலகம் முடிய போகிறது என்று ஏதாவது அறிவிப்பு வந்ததா என்று பார்த்தால் அப்படியெல்லாம் இல்லை. அப்படி என்றால் யார்தான் காரணம்? ஏ கே டி என்று நர்சரி பையன் ஏபிசி என்று சொல்வது போல சொல்லிவிட்டு போய்விடலாம். அல்லது இப்போதைய அரசியல் சூழலில் இவர்கள் எல்லாம் ஒன்றாய் சேர்வதை தவிர வேறு விமோசனம் இல்லை என்றும் சொல்லலாம். இரண்டாயிரமாம் ஆண்டில் அஷ்ரஃபின் மரணத்துக்கு பிறகு நான்கு வருடங்களே முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர்கள் ஒன்றாய் பயணித்தார்கள். அதன் பின்னர் பிளவுகள் ஆரம்பமாகின. ஆளாளுக்கு குறுநில மன்னர்கள் போல ராஜ்யங்களை அமைத்துக் கொண்டு கட்சி லெட்டர்ஹெட் ஒன்றையும் உருவாக்கியவாறு பிரிந்து சென்றார்கள். மாறி மாறி வந்த அரசுகளில் பெரிய பெரிய அமைச்சு பதவிகளை எல்லாம் வகித்தார்கள். கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் இப்படித்தான் உருண்டோடின. அத்தாவுல்லா இரண்டாயிரத்து ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை தேசிய அரசியலில் ராஜபக்ச கூட்டணியில் இருந்தார். Rauff Hakeem தலைமையிலான முஸ்லிம் காங்கிரசோ அத்தனை பிரதான தேர்தல்களிலும் ராஜபக்சே எதிர்முகாமில் இருந்தது. Rishad Bathiudeen இரண்டாயிரத்து ஐந்து மற்றும் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டுகளில் நடந்த தேர்தல்களின் போது ராஜபக்சேக்களுடன் இருந்தார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் அவரும் ஹக்கீம் வழியை பின்பற்றினார்.
எனக்கு அவரை தெரியும் தானே தம்பி ரிஷாட, அது தனி நஞ்சு போத்தல். கொஞ்சம் வட்டார தேர்தல் ஆக்கி போட்டான்டாப்பா பாராளுமன்ற தேர்தலை.
ஒவ்வொரு ஊருக்கும் ஏழு எம்பி எப்படி பிரிக்கிற? என்ன வட்டிலாப்பம்மா இல்லாட்டி கொஞ்சம் அடிச்சு கரண்டியால பண்ணி போட்டு ஒவ்வொரு ஆளுக்கு பருக்கணும் ஒவ்வொரு சொட்டு. நாங்க எம்பி சொட்டண்டா அடி.
இங்கே ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டியிருக்கிறது. என்னதான் Rauff Hakeem இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வரையான அத்தனை தேர்தல்களிலும் ராஜபக்சேக்களின் எதிர்முகாமில் இருந்து கொண்டு ரணில் தரப்புக்கு பிரச்சார பீரங்கியாய் உழைத்திருந்தாலும் இடைப்பட்ட காலத்தில், அதாவது இரண்டாயிரத்து ஐந்து முதல் இரண்டாயிரத்து பதினான்கு வரையான மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியின் போது இடைக்கிடை போய் மஹிந்தவுடன் சேர்ந்து கொண்டு தபால் அமைச்சராகுவார், திடீரென்று பல்டி அடிப்பார், மீண்டும் நீதி அமைச்சராகுவார். அதாவது காதலர்களிடையே ஏற்படும் செல்ல சண்டைகள், மனக்கசப்புகள், சிறு பிரிவுகள் போல இந்த ஊடலும் காதலும் இருந்தன. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் கோட்டாபய ராஜபக்ச சிங்கள ராஜ்யம் ஒன்றை கட்டியெழுப்பும் கொத்தனார் போன்று நடந்து கொண்டதால் ஹக்கீம் எட்டடி பின்னே இருந்தார். ஆனால் கோட்டாபய அரசுக்கு மூன்றில் இரண்டு அதிகாரம் தேவைப்பட்ட போது ஹாபிஸ் நசீர் போய் சேர்ந்து கொண்டார். கொரோனா சடலங்கள் எதுவும் எரிக்கப்படவில்லை என்றும் பெட்டிகள் தான் எரிக்கப்பட்டன என்றும் அடித்து விட்டவர் தான் அந்த ஹாபிஸ் நசீர். இந்த நூற்றாண்டில் சொல்லப்பட்ட சிறந்த பொய்களை பட்டியலிட்டால் இந்த பொய் தான் முதல் பத்துக்குள் இருக்கும். பின்னாளில் ஹக்கீமின் அளவற்ற கருணை மனு விநியோக திட்டத்தின் கீழ் ஹாபிஸ் நசீர் மன்னிக்கப்பட்டு அன்று பிறந்த பாலகனாக்கப்பட்டார். ஹாபிஸ் நசீர் தானாகத்தான் போனாரா அல்லது கட்சியே பார்த்து அனுப்பியதா என்றெல்லாம் ஒரு காலத்தில் விவாதம் ஓடியது. விவாதம் செய்து என்ன பலன்? தலைவர் மன்னித்து அருள்மழை பொழிந்த பிறகு இதை பேசுவதில் என்ன அர்த்தம்? இப்படி ஆளாளுக்கு மாறி மாறி குரலி வித்தை காட்டிக்கொண்டு முஸ்லிம் சமூகத்தின் ஏக பிரதிநிதிகள் தாங்கள் தான் என்றவாறு ஆட்சிகளில் பங்கெடுத்துக் கொண்டு செம்மையாய் வாழ்ந்த நபர்களுக்கு இது போதாத காலம். வரலாற்றில் என்றுமில்லாத அளவுக்கு ஒற்றுமை பற்றி வகுப்பெடுக்கிறார்கள், நல்லிணக்கம் பற்றி பேசுகிறார்கள். எதிராளிகளை மாறி மாறி தூஷித்த வாய்கள் இன்று சகோதரத்துவம் பேசுகின்றன. ரவுஃப் ஹக்கீமை வாஞ்சையோடு தடவி நாங்கள் தேவைப்பட்டால் கூட்டணியாய் பயணிப்போம் என்கிறார் அத்தாவுல்லா. அட, இது அத்தாவுல்லா தான் சொன்னாரா, அத்தாவுல்லா இப்படியெல்லாம் பேசுவாரா என்று சிலர் ஆச்சரியப்படுகிறார்கள். காரணம், அத்தாவுல்லா ஹக்கீம் வைர அரசியல் அப்படிப்பட்ட ஒன்று. அத்தாவுல்லா ஹக்கீமை வறுத்தெடுத்து பொதி செய்தவை எல்லாம் வீடியோக்களாய் உலாவுகின்றன. ஒரு முறை அத்தாவுல்லா சொன்னார்,
அடே பையனுகால் என்ன கொண்டு போய் ரவுமாக்கி முறை சீரட்டாண்டா, என்னடா இது கதையா? இது இது ஒரு மனுஷன் செய்யற வேலையா?
Rauff Hakeem ஆரண்டு தெளிவு காட்டி இந்த இலங்கைக்கும் நாட்டுக்கும் காட்டியவர்கள் நாங்கள். இன்றைக்கும் அது பிழையான தலைமைத்துவம் என்று சொல்லுகிறோம். ஈரான் ஜனாதிபதி வந்த நேரமும் அவர் சொன்னார், நாம ரெண்டு பேரும் ஒண்டா சேருவோம் என்று. ஓ நான் எப்படி என்னையும் அவரையும் சேர்த்து வைப்பதற்கு இலங்கையினுடைய பிசினஸ் கம்யூனிட்டி மூன்று நாள் கூட்டம் நடத்தினாங்க. போன முறை உங்களுக்கு நான் மனாப்ப போட சொல்லல, இந்த முறை உங்களைத்தான் நான் மனாப்ப போட சொல்லுவேன். ஓமெல்லாம் ஆளோடு ஒலிம்பிக்கு வந்து எல்லாத்துக்கும் ஓமண்டு தான் செல்லணும். இல்லையண்டா டைம் எடுக்குமே, காய்ச்சிக்கு நிற்கணுமே, எனக்கு வேலை அடிக்கலவா. அப்ப அவங்களும் ஓம் தானாக்கு மண்டு போட்டு நம்ம நெஞ்சரிக்கிற கீழ் கண்டதுகள்ட்ட சொல்ற, அவர் கொஞ்சம் ஓகே போல இருக்கு பாருங்கண்டு. எலி கொளுத்து பூனைய கல்யாணம் முடிக்க கூப்பிடுது.
இது அத்தாவுல்லாவினுடைய வார்த்தைகள். Rauff Hakeem இந்த நாட்டின் ஒரு அரசியல் தலைமைக்கு பொருத்தமானவர் அல்ல என்று இந்த நாடு சீல் பண்ணி இருக்கிறது. அவரோடு சேர நமது பிள்ளைகள் கூப்பிடுகிறார்கள். அவரோடு கொண்டு போய் எங்களை சேர்க்க தேவையில்லை. அப்படி ஒரு அரசியல் எமக்கு தேவையில்லை. அப்படி ஒரு அரசியல் எமக்கு தேவையில்லை. இப்படி விளாசி இருந்தார் அத்தாவுல்லா. ஹிஸ்புல்லாவை பாருங்கள். அவர் ஒரு பெக்கோ டிரைவரா இல்லை கூலி தொழிலாளியா என்று குழப்பமடையும் அளவுக்கு அவரது நடவடிக்கைகள் இருக்கின்றன. ஒரு பாத்திரமாகவே அவர் மாறியிருக்கிறார். படையப்பா மாதிரி இருந்த மனிதனை நவீன அரசியல் நிலவரம் எங்கே கொண்டு போய் சேர்த்துவிடும் என்று புரிந்து கொள்ள நவீன உதாரணம் தான் ஹிஸ்புல்லா.
நல்ல பிள்ளை, நல்ல அரசியல் தெரிஞ்சால்தான் சில விஷயங்களை சாதிக்கக்கூடிய திறமை இல்லாமல் இல்லை. ஆனா அபாண்டமும் புழுகும் அந்த புழுகு என்ன இந்த கண்ட மாதிரி கதை. இனி நான் அண்ட புழுவ மட்டும் இல்லை, நான் நல்லா அதுல விழுந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் பாப்போம், கைய புடிச்சா விரல் மட்டும் மிஞ்சினா போதும், அப்படி ஒரு பிடிப்பான்.
இந்த அளவுக்கு மக்கள் மேல் பச்சாதாபம் காட்டும் இந்த அரசியல்வாதிகள் சுனாமி பேரலையின் போது ஏன் சேரவில்லை? வட்டமடு காணி பிரச்சனையின் போது ஏன் சேரவில்லை? நுரைச்சோலை வீட்டு திட்டத்தின் போது ஏன் சேரவில்லை? தர்கா நகரில் முஸ்லிம்கள் தாக்கப்பட்ட போது ஏன் சேரவில்லை? திகன கலவரத்தின் போது ஏன் சேரவில்லை? அம்பாறையில் கலவரம் ஏற்பட்ட போது, தம்புள்ளையில் பள்ளி உடைக்கப்பட்ட போது, கொரோனாவில் இறந்த முஸ்லிம்களின் உடல்கள் கட்டாய தகனத்துக்குட்பட்ட போது, மக்கள் பால்மா, கேஸ், பெட்ரோல் இன்றி வீதிகளில் விழுந்த போது ஏன் சேரவில்லை என்று ஒரு அன்பர் பேஸ்புக்கில் எழுதியிருந்தார். ஆம், அவரது கேள்வி நூறு வீதம் நியாயமானது.
அவர் சொன்னவற்றில் பொது சமூகத்திற்கு உரித்தான விடயங்களை விடுவோம். இவர்களது அடிநாதமே முஸ்லிம் அரசியல் தானே. இஸ்லாத்தையும் மார்க்கத்தையும் மேடை தோறும் கூவி கூவி அரசியல் செய்யும் நவீன சித்தாந்த வியாபாரிகளான இவர்கள் இந்த நாட்டில் முஸ்லிம்கள் சொல்லனா வேதனைகளுக்குள்ளான போதெல்லாம் ஆளும் கட்சியிலும் எதிர்கட்சியிலும் பிரிந்திருந்து வம்பு சண்டை பிடித்துக் கொண்டிருந்தார்கள். இப்படி ஆளாளுக்கு கட்டி புரண்டு வசைபாடி கொண்டிருந்தவர்கள் எல்லாம் கடந்த இரண்டு தசாப்தங்களாக அஷ்ரப் தான் தங்கள் பெரும் தலைவர் என்றவாறு அவரது உருவப்படங்களை தம் படங்களோடு சேர்த்து அரசியல் செய்தார்கள். அதாவது இந்த சந்தர்ப்ப வியாபாரிகள் மறைந்த அஷ்ரஃபையும் விடவில்லை. தமது தோரணங்களுக்கு வலுக்கட்டாயமாக அந்த படங்களை பயன்படுத்தி கொண்டார்கள். இன்று போக்கிடமின்றி ஒன்று சேர்ந்திருக்கும் இவர்கள் அஷ்ரப் என்ற ஆளுமை வளர்த்துவிட்டு சென்ற விருட்சத்தை வெட்டி எறிந்ததை தவிர செய்தது ஒன்றுமே இல்லை. அடுத்து நான் உங்களுக்கு ஒரு சம்பவத்தை சொல்கிறேன், மிக அவதானமாக கேளுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு பிரதமர் பிரேமதாச போட்டியிட முன்வந்த போது அவருக்கு வெல்வது எப்படி போனாலும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு செல்வதற்கு கூட முடியாத அளவுக்கு நாடு அராஜகத்தினுடைய உருவமாக மாறியிருந்தது. பிரதமர் பிரேமதாசவினுடைய மேசைக்கு புலனாய்வு அறிக்கைகள் வந்து குவிந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு டிசம்பர் பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலை இலகுவில் வெல்ல முடியாது. தேவை வாக்கு வங்கியில் பாரிய செல்வாக்கை செலுத்தக்கூடிய ஒரு சூப்பர் பவர் கிங் மேக்கர் என்றன அந்த தகவல்கள். எந்த வழியிலாவது தேர்தலில் வெல்ல முடிவெடுத்த பிரேமதாச கணக்குகளை கூட்டி கழித்து பார்த்தார். தன்னுடைய வெற்றி புதையல் கிழக்கு மாகாணத்தில் இருப்பதையும் அதை தோண்டி எடுக்க அஷ்ரப் என்ற தலைவனின் அனுமதி அவசியம் என்பதையும் புரிந்து கொண்டார். இந்த காலகட்டத்தில் முஸ்லிம் காங்கிரஸ் பாரிய சக்தியாய் கிழக்கு மாகாணம் எங்கும் தனது ஆணிவேரை ஊடுருவி ஒரு ஆட்டம் காண்பித்துக் கொண்டிருக்க இந்த விளைச்சலின் நாயகனாய் இருந்தவர்தான் அஷ்ரப். அஷ்ரஃபோடு பேசுவது என்று முடிவானது. ஆக்ஸ்போர்ட் பட்டதாரி, ஐமொழி வித்தகர், பெரும் படிப்பாளி என்று இலங்கை சமூகம் கொண்டாடும் அமைச்சர் லலித் அத்துலத் முதலியை அழைத்துக் கொண்டு பேச்சுவார்த்தைக்கு சென்றார் பிரேமதாஸ். இந்த உரையாடல் பற்றி ஞாயிறு லங்காதீபவின் தியத்த என்ற வரலாற்று சஞ்சிகை முன்னர் ஒரு காலத்தில் விலாவரியாக எழுதியும் இருந்தது. அஷ்ரஃபின் சட்ட கல்லூரி நண்பரான லலித் அத்துலத் முதலி பஜ்மேட்டாக பேசுவோமா அல்லது உத்தியோகபூர்வமாக பேசுவோமா என்று அஷ்ரஃபிடம் கேட்டதாகவும் உத்தியோகபூர்வமாக பேசுவோம் என்று அஷ்ரப் சொன்னதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. ஜனாதிபதி தேர்தலில் முஸ்லிம் காங்கிரஸ் பிரதமர் பிரேமதாசவை ஆதரிக்கும், ஆனால் ஒரு நிபந்தனை என்று அஷ்ரப் சொன்னார். மிஸ்டர் பிரேமதாச, இப்போதைய அரசியல் சாசனத்தின்படி ஒரு கட்சி பாராளுமன்ற பிரவேசத்துக்கு பனிரெண்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை பெற வேண்டும் என்று இருக்கிறது. நீங்கள் அதை ஐந்து சதவீதமாய் மாற்ற வேண்டும். இப்போது இந்த அரசுக்கு ஆறில் ஐந்து பலம் இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் வென்று பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் இதை நிறைவேற்றும் வரை எந்த நிச்சயமும் இல்லை. அது மட்டுமல்ல, இது போன்ற ஒரு மக்கள் ஆணையை உங்களால் பெற முடியுமா என்பதும் சந்தேகமே. முடிந்தால் நிறைவேற்றிவிட்டு வாருங்கள் என்று தீர்க்கமாக சொன்னாராம் அஷ்ரப். லலித்தும் பிரேமதாசவும் அதிர்ந்து உறைந்து போனார்கள் என்று எழுதியிருந்ததாம் அன்றைய பத்திரிகைகள். பிரதான எதிர்கட்சியான சுதந்திர கட்சியும் அஷ்ரஃபின் உதவியை நாடிய போதிலும் இக்கோரிக்கையை கேட்டதும் அலறிக்கொண்டே மறுத்துவிட்டார் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் முதல் தடவையாக போட்டியிட இருக்கும் நோக்கத்தை கருத்தில் கொண்டு அஷ்ரப் ஆடிய மங்காத்தா ஆட்டம் இது. பாராளுமன்றத்தை கூட பிரதிநிதித்துவப்படுத்தாத ஒரு கட்சியின் தலைவன் தன்னை சுவரில் சாத்தி ஆணி அடிக்கிறான் என்பதை பற்றி கூட பொருட்படுத்தாமல் பிரேமதாச உடனே ஜனாதிபதி ஜே ஆரிடம் விடயத்தை சொல்லிவிட்டு வேலைகளை ஆரம்பித்தார். சரியாய் ஜனாதிபதி தேர்தலுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு பாராளுமன்றம் கூடியது. அஷ்ரஃபின் கோரிக்கைப்படி அரசியல் சாசனம் திருத்தப்பட்டது. இதுதான் பதினைந்தாவது திருத்தம். ஒரு அரசியல் சாசன திருத்தத்தை நிறைவேற்றும் போது பின்பற்றக்கூடிய எந்த ஒரு ஒழுங்கும் இதில் உள்ளடங்கி இருக்கவில்லை என்பதால் இது ஒரு அரசியல் லஞ்சம் என்று நாடெங்கும் கடும் எதிர்ப்பு எழுந்தது. இதில் உண்மை இல்லாமல் இல்லை. சகல கட்சிகளுடனும் கலந்தாலோசிக்கப்பட்டு அபிப்பிராயங்கள் பெறப்பட்டு வாக்கெடுப்புக்கு விடப்படும் எந்த ஒரு சம்பிரதாயமும் இதில் பின்பற்றப்படவில்லை. உண்மை என்னவென்றால் அப்போதைய ஐக்கிய தேசிய கட்சி அரசுக்கு அரசியல் சாசன திருத்தம் செய்வது என்பது டயரி எழுதுவது போல ஒன்று. யாரிடமும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. பதினைந்தாவது மட்டுமல்ல, அதற்கு முன்னரான அத்தனையும் கிட்டத்தட்ட அப்படித்தான் நிறைவேற்றப்பட்டன. அன்றைய சுதந்திர கட்சியும் யானை பலத்துடன் இருந்த ஐக்கிய தேசிய கட்சியும் சுவடு தெரியாமல் இன்று மறைந்துவிட்டன. ஐந்து சதவீத திருத்தத்தால் தான் இன்று கட்சிகளுக்கு ஆசனங்கள் வழங்கப்படுகின்றன. ஆசன ஒழுங்கின்படிதான் தேசிய பட்டியல் வழங்கப்படுகிறது. இதில் மிகப்பெரிய நகைச்சுவையான விஷயம் என்னவென்றால், அன்றைய ஐக்கிய தேசிய கட்சியின் ஜனாதிபதி அஷ்ரஃபுக்காக செய்து கொடுத்த திருத்தத்தால் தான் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரே ஒரு ஆசனத்தை பெற்ற அதே ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் RanilWickremesinghe பாராளுமன்றமே வந்து ஜனாதிபதியானார். அது மட்டுமல்ல, மூன்று நான்கு மந்திரிகளுடன் ஜேவிபிக்கு முன்னைய தேர்தல்களில் பாராளுமன்ற பிரவேசம் அமைந்ததே இந்த திருத்தத்தின் புண்ணியத்தால் தான். அவமானத்தின் சிகரம் மொட்டு கட்சிக்கு கிடைத்த ஒரு ஆசனம் மட்டுமல்ல, கொஞ்சமாவது தன்மானத்தை காப்பாற்றிக் கொள்ள இன்றைய எதிர்கட்சிகள் பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் எல்லாமே அஷ்ரப்பின் பதினைந்தாவது திருத்தம் கொடுத்த வரத்தால் தான். பதினைந்தாவது திருத்தம் முழுக்க முழுக்க அரசியல் நோக்கம் கொண்டதுதான். அதன் பர்த் சர்டிபிகேட் புனிதமாய் இல்லைதான். ஆனால் ஒன்று, மண்ணறையில் இருந்து கொண்டு கட்சிகளுக்கும் தலைவர்களுக்கும் வாழ்க்கை கொடுக்க அஷ்ரஃபை தவிர வேறு யாரால் முடியும்? அஷ்ரஃப் ஒரு தன்னிகரற்ற சக்தியாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு முதல் இரண்டாயிரமாம் ஆண்டு வரையிலான சந்திரிகா அரசில் இருந்தார். வெறும் மேலதிக ஒரே ஒரு ஆசனத்தால் தப்பி பிழைத்த சந்திரிகா அரசுக்கு தடுப்பு சுவர், அணை எல்லாமே அஷ்ரஃப் தான். இப்படி ஒரு தலைவனால் வார்த்தெடுக்கப்பட்ட கட்சி தான் இன்று இப்படி இருக்கிறது. அக்கட்சியில் அன்று ஜூனியர்களாக இருந்தவர்கள்தான் இன்று குறுநில மன்னர்களாகி வார்த்தைகளால் மட்டும் அரசியல் செய்து எலியாகி கொழுத்து பூனையை கல்யாணம் செய்ய பார்க்கிறார்கள்.
சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றே முருகனிடம்.